சகோதர சகோதரி இந்திய மக்களே வணக்கம். இந்திய சில இறந்தவர்களுடன் தேநீர், அந்நிய பல நுழைந்தவர்களுடன் தேநீர் கேள்விக்குறி, பல கேள்விக்குறிகள். இந்திய தேர்தல் வாக்காளர்கள் நீக்கத்தில் இந்திய சில நூறு இறந்தவர்களுடன் தேநீர் குடிப்பார்கள். இந்திய தேர்தல் வாக்காளர்கள் நீக்கத்தில் அந்நிய பல கோடி நுழைந்தவர்களுடன் தேநீர் குடிக்க மாட்டார்கள். இந்தியாவில் அந்நிய பல கோடி நுழைந்தவர்களை விரட்டி இந்தியாவில் இந்திய மக்களை வாழ வைக்க மாட்டார்கள். இந்தியாவில் அந்நிய பல கோடி நுழைந்தவர்களின் ஓட்டுகளுக்காகவா இந்தியாவில் அந்நியர்கள் முறைகேடாக குடியேறியது குடியேறுவது, முறைகேடாக ஓட்டுரிமைகளை பெற்றது பெறுவது ஜனநாயகமா? இந்திய மக்களே சிந்திப்பீர்கள். இந்தியாவில் பல கோடி அந்நிய நுழைந்தவர்களை விரட்ட, இந்தியாவில் இந்திய மக்களை வாழ வைக்க, இந்தியாவை வல்லரசாக்க பிஜேபியில் இணைவீர்கள். பிஜேபி கூட்டணிக்கு ஓட்டுக்களை போடுவீர்கள். சகோதர சகோதரி இந்திய மக்களே, நன்றி, வணக்கம்.